தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சில குண்டர்கள் வந்து நன்கொடை கொடுக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து நன்கொடை கொடுக்காத அந்த நபரை வந்து கடையில் போய் தாக்கியிருக்காங்க. எனக்கு காசு கொடுக்கல, பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரரை வந்து அடிச்சிருக்காங்க. இந்த விஷயம்தான் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு. நன்கொடை கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து அவங்க விருப்பப்பட்டு கொடுக்கறது, அது எவ்வளவுதான் அப்படிங்கிறதாக இருக்கலாம். ஆனால் வந்து இவங்க எனக்கு 50,000 ரூபாய் கொடு, நீ கொடுத்தானு அப்படின்னு சொல்லி அவங்க அடிச்சிருக்காங்க. அது அடிக்கிறது வந்து இன்னைக்கு வந்து திமுக அரசு நம்ம தமிழகத்தை ஆண்டுக்கு இருந்தாலும் இந்த திமுக காரங்க கூட இந்த அளவு அராஜகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். திமுக காரங்க உடன்பிறப்புகள் கூட போய் எந்த இடத்துலையும் போய் எனக்கு நன்கொடை கொடு, இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவு தகராறு பண்ணலை. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த இந்த சில குண்டர்கள் அப்படின்னு சொல்லலாம், இவங்க போய் இந்த அளவு அராஜகம் பண்ணிக்கிருக்காங்க. இதை வந்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சிக்கோ இல்லை ஒருத்தருக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டா உடனே வந்து திருமாவளவன் வந்து கேள்வி கேட்பாரு. திருமாவளவன் கட்சியை சேர்ந்த பல பேர் வந்து எப்படி ஒரு இவங்களை வந்து நீங்கள் வந்து தாக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்குற இவங்க இன்னும் வரைக்கும் ஒரு கேள்வியோட கேட்கல தன் கட்சிக்காரங்களை. இதே வந்து மாற்று கட்சியில வந்து இந்த மாதிரி தொண்டர்கள் வந்து பண்ணியிருந்தா, ஒரு திமுக சேர்ந்தவங்களோ இல்லாட்டி ஒரு அதிமுக சேர்ந்தவங்களோ ஒரு நம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தா இந்நேரம் அந்த திருமாவளவன் வந்து எப்படி இந்த கட்சியிலேருந்து பண்ணலாம் அப்படின்ற பல கேள்விகள் கேட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சிக்காரங்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு கட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க அப்படின்லாம். ஆனால் வந்து இன்ன வரைக்கும் வந்து திருமாவளவன் அதை பற்றியே பேசலை. அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்துருவோம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்து பக்கத்தில் காளி ரோலிங் சட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு இரும்பு சட்டர் போடுற கடை ஒருத்தரை வச்சு நடத்துறாரு. அவர் என்னன்னா ஒரு 25 வருஷம் வந்து தொடர்ந்து அந்த கடையை நடத்துறாரு. பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர். இவர் வந்து முன்னாள் இராணுவ வீரர். இராணுவ வீரராக இருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு தொழில் தொடங்குவோம், மற்ற ஆள் மாதிரி அடுத்தவங்ககிட்ட இருந்து காசை பிடிங்கி திங்காம ஒரு உழைச்சி சம்பாதிப்போம் அப்படின்ட்டு ஒரு சட்டர் கடை வச்சு அவர் பண்ணிக்கிருக்காரு. அவருக்கு உதவியாக வந்து அவருடைய மருமகனும் அவருடைய மகனும் வந்து ஹெல்ப்பாக இருக்காங்க. ஹெல்ப்பாக இருக்கிறதுனால அவரை வச்சு பண்ணிக்கிருக்காரு. அந்த சமயத்தில் வந்து அங்கே வந்து ஒரு திருவிழா நடக்குது, ஐயனார் கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லி நடக்குது. அந்த ஐயனார் கோயில் திருவிழாக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க வந்து நன்கொடை வாங்குறோம்னு சொல்லி பல இடங்களில் வந்து வசூல் வேட்டை நடத்தியிருக்காங்க. வசூல் வேட்டை நடத்தும் போது இங்கேயும் வந்திருக்காங்க, இந்த காளி ரோலிங் சட்டர் கடைக்கு வந்திருக்காங்க. வந்து இவங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க. பேசும்போது என்ன ஆகும்னா அந்த பாலகிருஷ்ணனுடைய மருமகன் மோகன் அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க, போனது வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, போனது ஒரு 10 பேர் 20 பேர் போயிருக்காங்க. 10 பேர் 20 பேர் போய் அங்கே போய் மோகன்கிட்ட பேசியிருக்காங்க. மோகன்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஐயனார் கோயில் திருவிழா கொண்டாடுறோம், கும்பாபிஷேகம் வைக்க போகிறோம். கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு சட்டரை அடிச்சு கொடுத்துருங்க. நீங்கள் தான் சட்டரை கடை வச்சிருக்கீங்களே, அதனால் சட்டரை அடிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஐயோ சட்டரை அடிக்கணுமாங்க எப்படியும் 75,000 வருங்க அப்படின்றாரு. 75,000 தானே, அவன் காசு சொந்த காசை போடியா போட்டு நீ சட்டரை அடிச்சு குடியான்னு இருக்காங்க. இல்லைங்க அதெல்லாம் முடியாது, என்னால் பண்ண முடியாது அப்படின்னு இருக்காங்க. சரின்னு போயிட்டாங்க. போயிட்டு மறுபடியும் 2 நாள் கழிச்சு வந்திருக்காங்க. வந்து மறுபடியும் வந்து என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வந்து சற்று வந்து அடிச்சு கொடுக்க வேணாம், நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு 50,000 ரூபா மட்டும் கொடுத்துருங்க, 50,000 ரூபா கொடுத்துருங்க, 50,000 வச்சு நாங்கள் வேற யார்கிட்ட வந்து சட்டரை அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்னங்க 50,000 ரூபா கேட்குறீங்க? ஏன்னா ஒரு சட்டரை அடிக்கிறதுல வந்து அவங்களுக்கு எவ்வளோ லாபம் வரும் பண்ணணும்னு ஒரு விதம் இருக்குது. இவங்க வந்து திடீர்னு வந்து 50,000 ரூபா கேட்டோம்னா அந்த மோகனும் வந்து என்ன செய்யறாருன்னா, இல்லைங்க 50,000 ரூபாலாம் கொடுக்க முடியாது, என்ன ஒரு 2,000 ரூபா நன்கொடை எழுதுறே அப்படிங்கிறாரு. என்னடா இது பிச்சையா போகிற நீ, எங்களுக்கு நாங்கள் கேட்டது 50,000 ரூபா, நீ 2,000 ரூபா கொடுக்குறோம்ன்ற அப்படின்றாங்க. இல்லைங்க என்னால் 50,000 ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்துருந்த அதை விட விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சு பேசுறாரு. இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி நிற்க வச்சு பேசும்போது அவர் வந்து அவங்க வந்து மரியாதை உள்ள எல்லாத்தையும் உட்கார வச்சிருக்காரு. உட்கார வச்சு போய் பேசும்போது முடியாதே சொல்லி அந்த மோகன்றவர் வந்து அந்த கடை ஓனர் வந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே எங்களுக்கு பல கோவம் வந்து என்னடா நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ எந்திரிக்கிறேன்னு சொல்லி அடிக்கிற ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, வந்த 10 பேர் 20 பேர் அடியை கொடுக்குறாங்க. ஆளுக்கு ஒரு அடி அடி அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. இது என்னன்னா ஏற்கனவே வந்து விடுதலை சிறுத்தை கட்சி மேல ஒரு பழி இருக்குங்க, கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்னு. கட்ட பஞ்சாயத்து பண்றது அப்படின்ற ஒரு புகார் இருக்கு. அந்த புகாரை வந்து நிரூபிக்கிற விதமா வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்ததுனால என்ன ஆகுதுனாக்க, விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி, அதனாலதான் வந்து அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதில் வந்து பணம் கேட்க பறிக்க பார்க்குறாங்க, பறிக்க முடியல அப்படிங்கிற போது அவர் தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறுவனமாயிருக்கு. அது வந்து சிசிடிவி காட்சி மூலம். அதில் அந்த ஓனர் என்ன சொல்றாங்கன்னா, நீ பணம் தரலன்னுங்க நாங்கள் பிசிஆர் கேஸ் போடுவோம் அப்படிங்கிறாங்க. பிசிஆர் கேஸ் அப்படிங்கிறது ஒரு ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கள வந்து தவறுதலாக பேசும்போது தான் பிசிஆர் கேஸ் போடணும். ஆனால் இங்கே இந்த பணம் பறிக்கிற கும்பலே வந்து நீ பணம் பறிக்க கொடுக்காட்டி நான் பிசிஆர் கேஸ் போடுவேன்றாங்க. அப்போ இந்த பிசிஆர் கேஸை வந்து தவறான வழியில் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கே வந்து தெரியுது. சரி, இந்த சம்பவத்தை பார்த்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் என்ன செய்யணும், உடனே வந்து தன்னுடைய கட்சிக்கு அவப்பேரை உருவாக்குறாங்க, நீங்கள் வந்து வசூல் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. நன்கொடைன்றது அவங்க விருப்பப்பட்டு தர்றது. அவங்க 50 ரூபா கொடுக்கலாம், 100 ரூபா தரலாம், 1 லட்ச ரூபா கூட கொடுக்கலாம். அதை வந்து விருப்பப்பட்டு கொடுக்கறது. அப்படி விருப்பப்பட்டு தரவங்கிட்ட போய் வசூல் பண்ணணும். ஆனால் இங்கே அடாவடித்தனமாக வசூல் பண்ணனதை பார்த்த உடனே திருமாவளவன் உடனே வந்து அவங்கள வந்து கட்சி விட்டே விலக்கி இருக்கணும். ஆனால் அவர் வந்து எதுவுமே பேசலை. ஏன்னா பேசாமல் அவர் வந்து அங்கே கூட்டணியிலே இருக்கார். கூட்டணிக்கு நம்ம சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இங்கே என்ன நடக்குது, தன்னுடைய கட்சியை சேர்ந்தவங்க அவ பேர் உருவாக்குறாங்களா, கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் மட்டும் இல்லை, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இப்படி எல்லா மாநிலங்களையும் வந்து நான் வேட்பாளர் நிறுத்த போறேன் அப்படின்ட்டு இங்கே திருமாவளவன் வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே வந்து என்னன்னா நன்கொடை கொடுக்கலன்னு சொல்லி ஒருத்தர் அடிக்கிறாங்க. சரி, இதே சம்பவம் கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ நடந்தால் என்ன நடக்கும்? கேரளாவிலே இதே விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இருக்காங்க, ஒரு கடையில் போய் நன்கொடை கேட்குறாங்க, தள்ளணும்னா அங்கே அடிச்சா என்ன ஆகும்? இந்த சம்பவம் வந்து இப்படி போகும். ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன செய்யணும்னா இன்னைக்கு தடுத்து நிறுத்தினாதான் நாளைக்கு இந்த கட்சியுடைய வளர்ச்சி வந்து மேன்மேலும் உயரும். இதே வந்து இப்படிப்பட்ட ஆளுகள் வந்து கட்சியில் இருக்கும்போது கட்சிகள் இன்னும் கீழே போகுமே தவிர என்று அடுத்தடுத்த மாநிலத்தில் வந்து முன்னேறி போக முடியும் அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கே தெரியுது. ஏன்னா இங்கே வந்து இது இங்கே மட்டும் இல்லைங்க, பல இடங்கள நடக்கும். பல இடங்களை வந்து எல்லா ஊர்லேயும் எல்லா கட்சிக்காரங்களும் சாதாரண ஊர்லேருந்தே வரவங்களே போய் ஒரு திருவிழாவோ இல்லை ஒரு விழாவோ எடுத்தாமாக நன்கொடை கேட்பாங்க. நன்கொடை கேட்கறது வந்து இயல்பு. அது வந்து விருப்பப்பட்டு கொடுப்பாங்க. விருப்பப்பட்டு எவ்வளோ கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சு யாருமே வந்து எனக்கு இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி அடாவடி பண்ணதில்லை. ஆனால் இந்த முறை வந்து அடாவடி பண்ணி இவங்க வசூல் பண்ணுறாங்கன்னா இவங்க எந்த அளவு ஒரு குண்டர்களாக இருப்பாங்க. இப்படி குண்டர்களை வச்சு விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தினா கட்சியுடைய வளர்ச்சி ஆகுமா, கட்சி வளர்ச்சி ஆகுமா இல்லை வீழுமா அப்படிங்கிற விஷயம் வந்து அதோடைய தலைவர் வந்து திருமாவளவனுக்கு தெரியப்பட வேண்டும். அதே மட்டும் இல்லாமல் திருமாவளவன் மட்டும் இல்லை, அந்த கட்சி சேர்ந்த யாருமே வந்து இந்த பிரச்சனையை வந்து பேசவே கிடையாது. இப்படி ஒரு இடத்துல போகிறாங்க, அது வந்து சிசிடிவி ஆதாரம் இருக்குது. இப்போ ஆதாரம் இல்லாமல் பேசினாதான் தப்பு. ஆதாரமே இல்லை, ஆதாரமே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்றது இங்கே வந்து ஆதாரம் இருக்குது. ஃபுல்லாக வந்து அவங்க வராங்க, அந்த பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தை நடத்தோம்னா அவர் வந்து முடியாதுன்னு சொல்லி எந்திரிச்ச உடனே அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து ஆக்ரோஷமாக அவரை தாக்குறாங்க. அவங்க என்ன வந்து கடை வாங்கியிருந்தாரா, இந்த விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து எனக்கு 2 லட்சம் 5 லட்சம் தொழில் பார்க்கறதுக்கு காசு வேணும்னு சொல்லி கடை வாங்கியிருந்தாரா, கடை வாங்கி அவர் காசை கொடுக்கலையா, இல்லை என்ன பண்ணாரு, அவர் என்ன தப்பு பண்ணாரு அந்த கடைக்காரரு, அவங்க கேட்ட காசு 50,000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தாக்கப்பட்டா இது என்ன ஒரு சூழ்நிலை பாருங்க. இன்னைக்கு திமுக உடைய வந்து தன்னுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுக தொண்டர்களே அமைதியாக இருக்கும்போது அந்த கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க தன்னுடைய அந்த நாங்கள் வந்து ஆளுங்கட்சி அப்படிங்கிற மாதிரி அவங்க தன்னுடைய பவரை காட்டுறாங்களோ அப்படிங்கிறது தோணுது. ஏன்னா இங்கே வந்து சாதிக் பாஷா வந்து போத காலத்தில் வந்து இன்னைக்கு வந்து சிக்கி ஆள் தலைமறைவாக இருக்காரு. அவர் வந்து திமுக இருந்தார் சொல்லி பலர் விமர்சிக்கப்படும் போது உடனே வந்து அவங்க வந்து திமுக அரசு உடனே கட்சியில் கிடையாது, கட்சி பதவியில் கிடையாது, அவர் மீது வந்து திமுக எந்த விதமான தொடர்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஃபுல்லாக கட்சி விட்டு விலக்கி வச்சாங்க. திடீர்னு பார்த்தா விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சலீம் அப்படிங்கிறவரை வந்து கட்சி விட்டு நீக்கிறான், இவர்கிட்ட வந்து எந்த தொடர்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன் அறிவிச்சாரு. எதுக்காக திருமாவளவன் அறிவிச்சாருன்னு பார்த்தா, இவர் சாதிக் பாஷாவுடைய தம்பியா. அப்ப சாதிக் பாஷாவுடைய தம்பியும் இவ்வளவு நாளா வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்த விஷயம் பலருக்கு தெரியல. ஆனா வந்து இவர் வந்து நீக்கிற பின்னாடி தான் இந்த விஷயமே தெரியுது. அப்ப சாதிக் பாஷாவுடைய குடும்பமே வந்து ஒன்று திமுகவில் இருக்கு, ஒன்று விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கு. இப்படி ஒரு குண்டர்கள், இப்போ ஒரு பக்கம் பார்த்தா சலீம் வந்து போதை கடத்தல் சம்மந்தப்பட்டவர், அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்காரு. இன்னும் சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணி இங்கே வந்து எனக்கு வந்து நன்கொடை கொடு, நன்கொடை கொண்டு அராஜகம் பண்றாங்க. இப்படி ஆளுங்கெல்லாம் வச்சு பண்ணுனா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வளர்ச்சி உருவாகுமா? ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற பல தொண்டர்கள் ஃபுல்லாக வந்து தன்னுடைய கீழ் மட்டத்தில் இருக்கான், இந்த சமூகத்தில் வந்து நம்மளை வந்து தாழ்த்திக்கு இருக்காங்க, நம்மளை வந்து ஒடுக்கி இருக்காங்க. அப்படி ஒடுக்கி இருக்கவங்க வந்து நம்மளை வந்து முன்னேற்றி ஒரு ஒரு நல்ல நிலை கொண்டு போகிறது தான் இந்த விடுதலை சிறுத்தை கட்சின்னு ஒரு நம்பிக்கையில் அந்த விடுதலை கட்சியில் வந்து உறுப்பினராக இருந்து நம்மளுக்கு ஒரு எதிர்காலம் வராதான்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்துக்கிற இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி சில குண்டர்களால் வந்து அந்த கட்சிக்கு அவப்பேர். அந்த கட்சிக்கு மட்டும் இல்லைங்க, நாளைக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த வளர்ச்சியை வந்து தடுக்கும்னு வச்சுக்கலாம். இந்த வளர்ச்சியை தடுக்கிற இந்த கலைகளை, அதாவது இந்த மாதிரி கலைகள் நிறைய இருக்கு, அந்த கலைகளை வந்து திருமாவளவன் எடுப்பாரா இல்லை இந்த மாதிரி கலைகளுக்கு வந்து உரம் போட்டு வளர்ப்பாரா அப்படிங்கிற விஷயம் அவங்கள வந்து கட்சி விட்டு நீக்கும் போது தான் தெரியும்.